மாற்றுக் கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
வணக்கம் மார்ஷல். இன்றைய தினம் கடலூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சொரத்தூர் ராஜேந்திரன் மற்றும் வடலூர் நகர கழக செயலாளர் CS Babu ஆகியோர் ஏற்பாட்டில் கடலூர் தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திமுக, பாஜக, பாமக, தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். அதில் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் NLCIL ஒப்பந்த தொழிலாளர்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் தலைவர் சாமி ஐயப்பன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நகர துணைத் தலைவர் ராமச்சந்திரன், இளைஞரணி துணை செயலாளர் சுந்தரபாண்டியன், மாணவரணி செயலாளர் அருண், மாணவரணி துணைத் தலைவர் தமிழரசன் மற்றும் திமுக பிரமுகர்களான வெங்கடேஷ் பெருமாள், வீராசாமி, ஹரீஷ், சதீஷ், சரவணன் மற்றும் பாஜக இளைஞரணி நிர்வாகி ரங்கநாதன் உள்பட திமுக, பாஜக, பாமக மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சிகளிலிருந்து விலகிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது புதிதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் வரவேற்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வின் போது கடலூர் தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலரும் உடனிருந்தனர். மார்ஷல்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதியழகன்.